பார்லிமெண்ட்ல நேற்றுக்கு ராகுல் காந்தி பேசும்போது ஒரு செய்தியை சொல்றாரு. நான் சில விஷயங்களை சொல்ல போறேன், அது மோடியை பற்றியதாக, அமித்ஷாவை பற்றியதாக, ஆர்எஸ்எஸ்ஐ பற்றியதாக இருக்க போகிறது. நான் ஒவ்வொன்றாக சொல்லும்போது நீங்க மோடியினுடைய முகத்தை நல்லா பாருங்க, அவர் என் கண்ணை பார்க்கவே மாட்டார் அப்படின்னு ராகுல் காந்தி சொல்ல துவங்குகிறார். உடனடியாக அங்கிருந்த கேமரா என்னன்னா, நீங்க அப்படியே மோடியினுடைய முகத்தை பார்த்து போகுது. மோடி தனிமையா இருக்கிறாரு, தலையை குனிந்து பம்மி கொண்டிருக்கக்கூடிய காட்சி அங்க தெள்ள தெளிவா தெரியுது. எதிர்கட்சியை சார்ந்த நபர்கள் மட்டுமல்ல விழுந்து விழுந்து சிரிச்சது அப்படிங்கிறது, பிஜேபிக்காரன் பூரா உள்ள இருந்துட்டு உள்ளுக்குள்ள சிரிச்சிருப்பான், ஐயையோ இது என்னடா கொடுமை அது அப்படின்னு.
The most interesting part, and the Prime Minister is not looking at me. The most interesting part.
सुन रहे हैं।
मजबूरी है।
आप
The most interesting
மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் மோடி தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் நினைத்து அதை நினைத்து பயப்பட்டு கொண்டிருப்பார், வருத்தப்பட்டு கொண்டிருப்பார். நேற்றைக்கு அந்த மாதிரி ஒவ்வொரு பாயிண்டாக எடுத்து அவ்வளவு அழகாக ராகுல் ஆற்றிய அந்த ஒரு மிக முக்கியமான உரை இருக்கிறது அல்லவா, பாராளுமன்ற வரலாற்றில் பொறிக்கப்பட வேண்டிய உரை. என்ன தெரியுமா? முதல் விஷயமா அவர் சொல்றார், உங்களுக்கெல்லாம் தெரியும், பட்ஜெட் கூட்டத்தொடர் பாராளுமன்றத்தில் நடந்து முடிந்திருக்கிறது. நிர்மலா சீதாராமன் வழக்கம் போல இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்களுக்கு நாமம் போட்டிருக்கிறார். ஆனால் முக்கியமான விஷயம் என்னன்னா, பாதுகாப்பிற்காக ஆயுதங்கள் வாங்குவதற்காக பல லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. சரி, ஓகே. இந்த இடத்துல தான் ராகுல் காந்தி மோடியை பார்த்து அமித்ஷாவை பார்த்து கேட்கிறார், சைனாக்காரன் இந்தியாவினுடைய நான்காயிரத்திற்கும் அதிகமான சதுர கிலோமீட்டர் பகுதியை பிடித்து வைத்திருக்கிறார். ஆனால் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட மோடி சொல்ல, மோடியிட்ட கேட்டால் அப்படி ஒன்று நடக்கவே இல்லைன்னு சொல்றாங்க. ஆனால் இந்தியாவினுடைய இராணுவம் சொல்கிறது, ஆமா சீனாக்காரன் நாலாயிரம் சதுர கிலோமீட்டர் பகுதியை பிடித்து வைத்திருக்கிறான் என்று சொல்கிறார்கள். அப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய பிரதமர் ஒன்று சொல்றார், இந்தியாவினுடைய இராணுவம் ஒன்று சொல்லுது. இது என்ன அப்படின்னு கேட்கிறார். நான் உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இப்ப நம்ம சென்னையிலிருந்து இந்தியாவினுடைய தென்கோடியில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரிக்கு போகணும்னா தொள்ளாயிரம் கிலோமீட்டர். நீங்க நாலாயிரம் சதுர கிலோமீட்டரை பிடிச்சி வச்சிருக்கிறான் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய பரப்பளவு அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சரியா? இதற்கு மோடி இன்று வரையிலும் சரியான பதில் சொல்லலை அப்படின்னு சொல்றார். உடனே சபாநாயகர் குறிப்பிட்டு, ஏன்னா மோடியை சொன்னால் சபாநாயகருக்கு வருத்த வருத்தப்படுவார் இல்லையா, அவர் நடுநிலைமையாக இருக்கணும். ஆனால் மோடியை சொன்னால் அவருக்கு வருத்தப்படுற. உடனே அவர் சொல்றாரு ராகுலை பார்த்து, நீங்கள் இதற்கான ஆதாரத்தை எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
ராகுல் வந்து அதை சிரித்து விட்டு அந்த அந்த அவர் சொன்னதுக்கு சிரித்து விட்டு அடுத்த விஷயத்துக்கு போறார். அடுத்த விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது சொல்லும்போது மோடி ஒரு நிமிடம் கூட ராகுலுடைய முகத்தை பார்க்கவே இல்லை. அது என்ன அப்படின்னா, சமீபத்தில் நடந்து முடிந்திருக்கக்கூடிய மகாராஷ்டிராவுடைய சட்டமன்ற தேர்தல், இந்த சட்டமன்ற தேர்தலில் எழுபத்தைந்து லட்சம் வாக்குகள் திடீரென்று முளைத்தது எப்படி? அதற்கு ராகுல் காந்தி ஒரு ஆதாரம் சொல்றார். ஹிமாச்சல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய பெயர்கள் மகாராஷ்டிராவினுடைய வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. அப்படி சேர்க்கப்பட்டதற்கு பின்னர் அந்த வாக்காளர்களுடைய பெயர்கள்ல பல பேர் போய் கள்ள ஓட்ட போட்டிருக்கிறான். இப்படித்தான் பிஜேபி அங்கே வெற்றி பெற்றது. நான் தேர்தல் ஆணையத்தை பார்த்து கேட்கிறேன், நீங்க எழுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களை குறுகிய மாதத்துல சேர்த்து இருக்கிறீங்க இல்லையா? அவர்களுடைய பெயர்கள், அவர்களுடைய முகவரிகள், அவர்களுடைய பல்வேறு ஆதாரங்களை எங்களுக்கு நீங்கள் தர முடியுமா அப்படின்னு தேர்தல் ஆணையத்தை பார்த்து மோடி இருக்கக்கூடிய இடத்திலிருந்து ராகுல் காந்தி கேள்வி கேட்கிறார். இந்த நேரத்தில் தான் நான் மீண்டும் சொல்கிறேன், மோடி அமித்ஷா ரெண்டு பேரும் அப்படி தலையை குனிஞ்சு நிற்கிறாங்க. இந்த நேரத்தில் பாஜகவினுடைய சில பாராளுமன்ற உறுப்பினர் எழுப்பி ஹோ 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 ஹோய் அப்படின்லாம் சொல்றாங்க, கொரோனா ஹோ அப்படி சொன்னாங்க இல்லையா, அதே மாதிரி ஏதேதோ சொல்றாங்க. ஆனால் அவற்றையெல்லாம் கடந்து நிதானமாக சொல்லி அடித்துக் கொண்டிருந்தார் ராகுல் காந்தி. இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்முடைய பிரதமர் மோடியாக இருக்க மோடி அமெரிக்காவில் ட்ரம்பினுடைய பதவியேற்பு விழாவில் ட்ரம்பால் நிராகரிக்கப்பட்ட விஷயம் தெரியும். அதன் பிறகும் அவர் விடுறதாக இல்லை. இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் எப்படியாவது ட்ரம்பு கூட நின்று ஒரு போட்டோயாவது எடுத்தாகணும் அப்படிங்கிறதுக்காக அவர் மோடிக்காக வேலை செஞ்சு கொண்டிருக்க செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதை அவர் சொல்றார். கூடுதலாக ஒரு செய்தியை சொல்றார். என்ன அப்படின்னா, இன்றைக்கு என் கையில் ஏதோ ஒரு மொபைல் இருக்கு அப்படின்னு ஒரு மொபைலை காட்டுறார். மொபைலை காட்டிட்டு என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த மொபைலில் நீங்கள் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே, இந்த மொபைல் உருவாக்கத்திற்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாமே சைனாவிலிருந்து வருவிக்கப்பட்டவை. இவர் இங்கே வந்து மேக் இன் இந்தியான்னு சொல்றார். அதே மாதிரி இந்தியாவில் பெரும்பாலான இளைஞர்கள் போட்டுக்கொண்டிருக்கக்கூடிய டிஷர்ட் வந்து பங்களாதேஷிலிருந்து வருவிக்கப்பட்டது. நாம் பங்களாதேஷிலிருந்து ஒரு டிஷர்ட்டை வாங்கும் போதோ அல்லது ஒரு ஃபோனை வாங்கும் போதோ நம்முடைய இந்திய மக்களுடைய பணம் எல்லாம் அவர்களுக்கு சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் ஒருபுறம் மோடி மேக் இன் இந்தியா என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததாகத்தான் ஆர்எஸ்எஸ் சொல்றார். மிக மிக நுட்பமான பேச்சு அந்த இடத்துல. என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய சுதந்திர தினம், உண்மையில் இந்தியாவுடைய சுதந்திர தினம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து அல்ல, மாறாக அயோத்தியில் ராமர் கோயில் கட்டி அதனுடைய திறப்பு விழா நடத்தப்பட்டதல்லவா, அதுதான் உண்மையிலே இந்தியாவினுடைய சுதந்திர தினம் அப்படிங்கிற மாதிரி மோகன் பாகவத் பேசியிருக்கிறார். அப்படின்னா அது இந்தியாவினுடைய மதச்சார்பின்மைக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கும் மிகப்பெரிய ஆபத்து வந்துவிட்டது அப்படிங்கிறதை உணர்த்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத அவர் சொல்றார். அடுத்ததாக அவர் சொல்றார் என்ன அப்படின்னா, இன்றைக்கு உலகம் ஏஐ தொழில்நுட்பத்திற்கு போயிட்டு இருக்கு இல்லையா? இனி அடுத்த எதிர்காலம் அப்படிங்கிறது ஏஐ தொழில்நுட்பம் தான். ஆனால் சைனா ஏஐ தொழில்நுட்பத்தில் நம்மை விட பத்து பதினைந்து வருடங்கள் முன்னதாக அவர்கள் வந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் பின்தங்கி இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்றாரு. கூடுதலாக மற்றொரு விஷயத்தை சொல்றார். இந்தியாவினுடைய எதிர்காலம் அப்படிங்கிறது இளைஞர்கள் கையில. ஆனால் இளைஞர்களுக்காக பாஜக என்ன செய்திருக்கிறது, மோடி என்ன செய்திருக்கிறார் என்றால் எதுவுமே செய்யலை அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான செய்தி சொல்றார். கூடுதலாக என்னன்னா, நீங்க அவர் பேசும்போது எல்லாமே அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை தன்னுடைய கையில் எடுத்து அவர் பேசிட்டே இருக்கிறார், எடுத்து எடுத்து காட்டிக்கிட்டே இருக்கார். அதை காட்டும் போதே அமித்ஷா மோடியினுடைய முகத்தை பார்க்கணுமே உங்களுக்கு. கடந்த முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோடி பதவி ஏற்கும் போது எப்படி பதவியேற்றார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு அரசியலமைப்பு சட்டத்தை போய் கும்பிடு போட்டுட்டு பதவியேற்ற மோடியை நாம் பார்த்தோம். அது ராகுலுடைய வெற்றி, அது எதிர்கட்சிகளுடைய வெற்றி, அது டாக்டர் அம்பேத்கருடைய வெற்றி, நேருவினுடைய வெற்றி, காந்தியினுடைய வெற்றி இல்லையா? ஆர்எஸ்எஸ்ஐ அடிபணிய வைக்க முடியும், ஆர்எஸ்எஸ்ஐ வந்து சரண்டராக வைக்க முடியும் அப்படிங்கிறத ராகுல் ரொம்ப சுலபமா, அவர் கையில் இப்போ அதிகாரம் கிடையாது, ஆனால் அவர் அதை சாதித்து காட்டியிருக்கிறார் இல்லையா? நமக்கு தெரியும், இந்த இந்த கட நடந்து முடிந்த மோடியினுடைய பதவியேற்பு விழாவில் போய் அரசியலமைப்பு சட்டத்தின் மேலே வந்து சாஷ்டாங்கமாக விழுந்த காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மிக பெரும்பான்மையோடு வெற்றி பெற்றது மோடி என்ன நாடகத்தை நிகழ்த்தினார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம் இல்லையா? ராகுலுடைய இந்த பேச்சு அப்படிங்கிறது இந்திய பாராளுமன்ற வரலாற்றில் மிக முக்கியமான உரை, மோடியையும் ஆர்எஸ்எஸ்ஸையும் அமித்ஷாவையும் அலற விட்ட உரை. ஆனால் இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஊடகங்கள் எல்லாம் இந்த செய்தியை சொல்லியிருக்காங்க. தினமலம்னு ஒரு பத்திரிகை உங்களுக்கு தெரியும். அவன் என்ன சொல்லியிருக்கான் தெரியுமா? மனம் திறந்த ராகுல். ராகுல் மனம் திறந்ததல்ல, ராகுல் என்ன சொன்னார் அதை சொல்லணும் இல்லையா? தமிழ் ஹிந்துன்னு ஒரு பத்திரிகை இருக்குது. அதில் இந்த மகாராஷ்டிராவில் நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய தேர்தல் முறைகேடு பற்றி ராகுல் சொன்னதை பற்றி ஒரு வார்த்தை சொல்லலை. ஊடகங்கள் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
The most interesting part, and the Prime Minister is not looking at me. The most interesting part,
में सुन रहे हैं। मजबूरी है। आप तर्क में बात करो ना, तर्क में सब सुनेंगे, तर्क में बात करो।
the most interesting part, नहीं मैं कह रहा हूं कि देख नहीं रहे मुझे। The voting population of Himachal Pradesh was added to the voting roll of Maharashtra. Meaning the entire population of Himachal Pradesh was added to the voter rolls of Maharashtra. Please understand what I am saying.
In Lok Sabha, the difference between Lok Sabha and Vidhan Sabha was the population of Himachal. The entire population. What? Almost seventy lakh new voters suddenly arrived between Lok Sabha and Vidhan Sabha. Now, the most
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.